அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஆவணி மாத இருபதாம் நாள் வெள்ளிக்கிழமை வளர்பிறை பிரதோஷம் செப்டம்பர் ஐந்தாம் தேதி. உங்கள் வீட்டில் லிங்கம் இருந்தால் நிச்சயம் இதை செய்ய வேண்டும். லிங்கம் இல்லாதவர்கள் என்ன செய்து சிவனருளை பெற வேண்டும் என்பதை இந்த ஆடியோவில் வழிகாட்டியுள்ளேன். தொடர்ந்து உங்களுக்கு தேவையான தகவலை நமது சேனலில் ஆன்மீக தகவலை தந்துட்டுருக்கோம். இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் புரட்டாசி அமாவாசை வருகின்றது. இந்த புரட்டாசி அமாவாசையில் உங்களுடன் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு அதரண வேத முறைப்படி ஆத்ம சாந்தி செய்ய விருப்பமா, தர்ப்பண சடங்கு செய்ய விருப்பமா, அல்லது உங்கள் குடும்பத்தில் பித்ருதோஷம் முன்னோர் சாபத்தால் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கா, பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆத்ம சாந்தி பூஜைக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய விவரங்கள் தருகின்றேன். மேலும் இந்த ஆண்டு மகாலயபட்ச காலம் எட்டாம் தேதி தொடங்குகின்றது. எட்டாம் தேதி முதல் அமாவாசை வரை தினமும் நமது அன்ன சேவா குழு மிக சிறப்பாக உணவு தானம் செய்ய போகின்றோம். இந்த உணவு தானத்தில் பங்கெடுத்துக் கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆவணி இருபது வெள்ளிக்கிழமை வளர்பிறை பிரதோஷ நன்னாள். அன்று பிரதோஷ நேரமான மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்குள் அல்லது மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பத்து முப்பது மணிக்குள்ள உங்கள் வீட்டில் லிங்கம் இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த லிங்கத்துக்கு பன்னீர் அபிஷேகம் கட்டாயம் செய்ய வேண்டும். ஏனென்றால் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய வளர்பிறை பிரதோஷம் மிக சக்தி வாய்ந்தது. அன்று லிங்கத்தை நீங்கள் காய போடக்கூடாது. எனவே எந்த லிங்கம் இருந்தாலும் சரி, ஸ்படிகலிங்கம், வேறு எந்த லிங்கம் இருந்தாலும் சரி, சிவன் சிலை இருந்தாலும் சரி, கண்டிப்பாக பானலிங்கம் உள்பட அனைத்திற்கும் பன்னீர் அபிஷேகம் செய்து விடுங்கள். அது உங்கள் குடும்பத்திற்கு நல்லது. சிலை இல்லை, லிங்கம் இல்லை அப்படின்னா சிவன் படம் இருந்துச்சுன்னா அதற்கு முன்பாக தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் கூட போதுமானது. சரிங்களா? அபிஷேகம் முடிஞ்சதும் நீங்க சிவன் சிலைக்கு முன்பாக அல்லது லிங்கத்திற்கு முன்பாக அல்லது படத்திற்கு முன்பாக ஐந்து தீபங்கள், பஞ்சாட்சர மந்திரத்தை குறிக்கும் விதமாக ஐந்து தீபங்கள் கிழக்கு திசை நோக்கி ஏற்றுங்கள். அந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது ஆனந்தோலி மந்திரசக்தி தீப எண்ணெய் இருந்தால் அதை பயன்படுத்துங்க. இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றுங்க. மந்திரசக்தி தீப எண்ணெய்க்கு இந்த மாதம் அற்புதமான ஆஃபர் கொடுத்துருக்கோம். குறைந்த விலை மற்றும் சிவ விபூதி வழங்கப்படுகின்றது. பதிவு செய்ய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அவ்வாறு தீபம் ஏற்றி ஏதேனும் நெய்வேத்தியங்கள் உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை நெய்வேத்தியமாக வைத்து ஓம் சிவ சிவ சிவாய நம்ம ஓம், ஓம் சிவ சிவ சிவாய நம்ம ஓம், ஓம் சிவ சிவ சிவாய நம ஓம் அப்படின்னு நூற்றி பதினோரு முறை சொல்லி வளர்பிறை பிரதோஷம் சிவனருளை பெற்று ஆனந்தமாய் ஆரோக்கியமாய் மகிழ்ச்சியாய் வாழ உங்களை அழைக்கின்றேன். ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நிச்சயமாக ஓய்வாக இருக்கும்போது பதில் தருகின்றேன். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். பூஜை முடிந்ததும் வீடு முழுவதும் தூபதீபம் காட்டுங்க. அதன் பிறகு அந்த நெய்வேத்தியத்தை எடுத்து வீட்டில் இருக்க அத்தனை பேரும் பிரசாதமாக சாப்பிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி நவராத்திரி திருவிழா தொடங்க இருக்கின்றது. நீங்கள் கொலு வைத்து வழிபாடு செஞ்சாலும் சரி, கொலு வைக்காம கலசம் மட்டும் வச்சு வழிபாடு செஞ்சாலும் சரி, அல்லது சூழ்நிலையின் காரணமாக வழிபாடு செய்ய முடியலனாலும் சரி, உங்கள் அத்தனை பேருக்கும் நவராத்திரி தேவிகளின் அருளும் நவதுர்கா தேவிகளின் அருளும் கிடைக்க நம்ம ஒரு அற்புதமான நவராத்திரி மூலிகை தூப செட்டு கொடுத்துருக்கோம். ஒன்பது பாக்கெட் அதில் இருக்கும். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பாக்கெட்டில் இருக்க மூலிகையை பயன்படுத்தி சாம்பிராணி தூபம் காட்டணும். அதுக்குண்டான மந்திரமும் தனித்தனியாக கொடுத்துருவேன். இந்த தூப செட்டு வாங்குற அத்தனை பேரையும் ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக இணைச்சு எந்தவித கட்டணமும் இல்லாமல் இந்த வருஷம் நவராத்திரிக்கு ஒன்பது சூட்சம சக்தி வழிபாடு சொல்லித்தர போகிறேன். இந்த தூப செட்டு உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நவராத்திரி மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய விலை விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.